அனிசாம்ஸ் 8719 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார் வணக்கம், எனக்கு ஏஜ் 35, நான் 60 ஏஜுக்குள்ளே 4 crores சேர்க்கணுன்னா எம்எஃப்ல எவ்வளோ போடணும் தான். 60 ஏஜ் அப்புறம் SWP 3 crores போட்டால் 1.5 lakhs monthly return எடுக்க முடியுமா? இப்போது நான் 40,000 இன்கம், இப்போ நான் 40,000 இன்கம் ஆஃப்டர் 25 years எனக்கு எவ்வளவு இன்கம் இருந்தால் இப்போ இருக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் வந்து 40,000 இன்கம்னு சொல்லியிருக்காரு. ஓகே, 40,000 இன்கம் அப்படின்னு சொல்கிறதா இருந்ததுன்னா நான் வந்து என்ன எடுத்துக்கிறேன், 6% இன்ஃப்ளேஷன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னதுன்னா the next 25 years எவ்வளவு ஆகிடுதுன்னா 1.72 lakhs. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய 40,000 இன்னும் 25 வருஷத்தில் the rate of 6% இன்ஃப்ளேஷனில் வந்து 1.72 lakhs per month வந்துடும். இதை வந்து மீட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நமக்கு வந்து அவர் வந்து 12,000 rupees per month for the next 25 years and the rate of 15% அவருக்கு கிடைக்கிறதா எடுத்துக்கிட்டோன்னா he can achieve 4 crores. அந்த 4 க்ரோர்ஸ்லேருந்து அவர் வந்து 1.72 crores வந்து கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கலாம். And he can also increase இந்த தடவை 1.72 crore, அதுக்கப்புறமா ஒரு 6% or 5% inflation அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட அந்த 4 கோடி அவருக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், சத்ய கமல்நாதன் 4573 அப்படிங்கிற அதுலேருந்து கேட்டிருக்காங்க. எஸ்ஐபி அண்ட் SWP ஒரே ஃபண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நார்மலாக நம்ம என்ன சொல்கிறோம்னா எஸ்ஐபியை பொறுத்தவரையும் நம்ம வந்து small cap, mid cap, multi கேப்பில் வந்து நம்ம அதில் தான் பில்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், மாதம் மாதம் லெட்டஸே 15,000 rupees எஸ்ஐபியில் போடுறோன்னு வச்சுங்களேன். அது எவ்வளோ நாள் போடுறோம், நெக்ஸ்ட்டு 15 years போடுறோன்னு வச்சுங்க. So 15,000 next 15 years at the rate of 15% நமக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் வந்து 1 கோடி ரூபாய். இப்போ இந்த 1 கோடி ரூபாயிலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா SWP பண்ணணும். இப்போ there are two ways to do it. அந்த ஸ்மால் கேப்லேருந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா அந்த வாலட்டிலிட்டி வந்து அதில் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்மால் கேப் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு ஹைப்ரிட் ஃபண்டுன்னு சொல்லுவோம். ஹைப்ரிட் ஃபண்டு அப்படின்னதுன்னா அதில் வந்து ஈக்விட்டி டெட் இருக்கும். இப்போ வந்து மல்டி அசெட் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. ஈக்விட்டி, டெட்டு, கோல்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அசெட் கிளாஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஹிஸ்டாரிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12% வந்து கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்கு இந்த last 10, 15, 20 years. So going forward also 10 to 12%ங்கிறது வந்து கம்ஃபர்டபுளாக இந்த பர்டிகுலர் இதில் வந்து நீங்கள் ஈஸியாக எதிர்பார்க்கலாம். இப்போ எஸ்ஐபியில் போட்டுட்டு எல்லா மணியும் தூக்கி அதில் போட்டு அங்கேருந்து மாதம் மாதம் எடுக்கிறது, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு வந்து இப்போ மந்த் ஆன் மந்த் எடுக்கணும் இல்லையா? மந்த் ஆன் மந்த் எவ்வளவு தேவையோ அந்த போர்ஷனை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த 1 கோடி நான் SIP மூலமாக சேர்த்து தான் சொன்னேன் இல்லையா? அந்த 1 கோடியில் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது? சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து மாதம் மாதம் எனக்கு 60,000 ரூபா வேணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னதுன்னா, நம்ம என்ன பண்ணலான்னா அந்த 60,000 இன்ட்டு 12 ஒரு 10 லட்ச ரூபாய்க்கான மணியை மட்டும் நம்ம அந்த ஸ்மால் கேப்லேருந்து தூக்கி அதில் போட்டுடலாம். அதாவது ஹைப்ரிட் ஃபண்டுலேயோ மல்டி அசட்லேயோ போட்டுட்டு அதுலேருந்து 60,000 60,000 எடுத்துகிட்டு வரலாம். இப்போ என்ன ஆகும், 1 இயர் கழித்து அதில் இருக்கக்கூடிய நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண 10 லட்சம் வந்து எடுத்ததுனால அது ஒரு 6 லேக்ஸோ 7 லேக்ஸோ அது போயிடும். மீதி இருக்கக்கூடிய மணி தான் இருக்கும். ஸோ அதோட அடுத்த வருஷம் ஒரு 10 லட்சத்தை நம்ம டாப்அப் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னென்னா, ஒரு போர்ஷன் ஆஃப் the மணி வந்து still it is in the small cap which is generating more return. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா which is generating relatively lesser return. So நான் முன்னாடி சொன்னேன், இது 10 to 12% அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு 15%. ஸோ இங்கே ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 13% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ SIP ஒரு ஃபண்டு, SWP வேறு ஃபண்டு போடுறது better. But if somebody is very very aggressive, எனக்கு வந்து மார்க்கெட்டை பற்றி தெரியும் அப்படின்னதுன்னா there is nothing harm, but it's aggressive strategy. You can also put the money in SIP. அதுலேருந்தே நீங்கள் வந்து SWPயும் எடுக்கலாம். இது வந்து நிறைய பேர் பண்ணுறதில்ல, பட் if you வாண்ட்னா you can do it. Next question, Kavi Aravind அப்படிங்கிற வந்து கேள்வி வந்திருக்கு. லம்சம் அண்ட் SIP ரெண்டுமே சேம் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணலாமா sir? And flexi cap fund பெட்டராக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா SIPயை பொறுத்தவரையும் it is not a one investment, it is a continuous investment. ஒரு தடவை வாங்கும்போது மார்க்கெட் மேலே போகும், ஒரு தடவை வாங்கும்போது மார்க்கெட் கீழே போகும். இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் மார்க்கெட் மூவ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி மார்க்கெட் மேலேயும் கீழேயும் மூவ் ஆகும்போது என்னென்னா, எப்போதுமே எந்த ஃபண்டு வந்து ரொம்ப வாலட்டிலிட்டி இருக்கோ அந்த ஃபண்டில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் இருக்கும். இன்ஃபேக்ட் நான் வந்து என்னுடைய ட்விட்டர் பேஜில் நிறைய தடவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னதுன்னா, best large cap fund performance is equal to worst small cap fund performance. So நீங்கள் வந்து கேட்டகிரி செலக்ட் பண்ணாலே போதும், ஸ்மால் கேப்ங்கிற கேட்டகரி செலக்ட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் வந்துடும். I am talking about the 10 years ஹாரிசனில் சொல்கிறேன், not a 1 year இதிலலாம் நான் சொல்லலை, 10 இயர் ஹாரிசன்லேயே நான் சொல்கிறேன். ஸோ ஒரு best large cap is also equal to best small cap is equal to best large cap is equal to worst small cap fund. அதுதான் வந்து அதில் கிடைக்கிது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, SIPக்கு போடும்போது it is better to choose Small cap, mid cap and multi cap choose பண்ணலாம். ஃப்ளெக்ஸி கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டைம் போடுறதா இருந்ததுன்னா ஃப்ளெக்ஸி கேப் போடலாம். அதுவுமே நீங்கள் லாங் டேர்மில் தான் போட போகிறீங்க அப்படின்னதுன்னா அதையுமே கூட ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ டெஃபினட்டாக வந்து ஃப்ளெக்ஸி கேப்பை வந்து எஸ்ஐபிக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வந்து இல்லை சார் எனக்கு ரிஸ்க்கு அதிகமாக இருக்குது, அப்படி அதிகமாக இருந்தால் எனக்கு வந்து தூக்கம் வராது, I find it difficult அப்படின்னதுன்னா லம்சமாக வேணால் நீங்கள் வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் போட்டுக்கலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWP-ல நிறைய Returns கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.